நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். ஆமென். எத்தனை பேர் புரியுது? ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தாரா. கையை தட்டி. அவருடைய வேலையே தான், சுற்றி திரிகிறது தான் வேலை. ஏசப்பா வேலையை ஏசப்பா என்ன செஞ்சாராம்? சுற்றி திரிந்தார். என்ன சுற்றி திரிந்தார்? நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். ஆமாம், பாருங்க, எப்படி நன்மை செஞ்சாராம்? தேவன் அவரோடு கூட இருந்தபடினாலே. கையை தட்டி ஆமென். ஆமாம், தேவன் எப்படி அபிஷேகம் பண்ணியிருந்தாராம்? பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும். ஓகே, சரி. இப்போ பாருங்க, ஆதியாகமத்தில் யோசேப்பு பார்த்தோமா? கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருந்தாரா? ஆமாம். ஏன்? கர்த்தர் கூட இருந்தார். புரியுதுங்களா? அப்போ அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆமாம், என்ன பண்ணார்? அபிஷேகம் பண்ணப்பட்டவர் கர்த்தர் அவங்க கூடவே இருந்தார். கூட இருந்து என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னா, யோசேப்பு நன்மை செஞ்சானா தீமை செஞ்சானா? நன்மை செய்கிறவனாகவே சுற்றி திரிந்தான். என்ன நன்மை செஞ்சான்? அவன் போகிற இடத்துல உண்மையாக வேலை செஞ்சான், துரோகம் பண்ணலை. அடுத்த மனைவி கையை பிடிச்சி இழுத்தப்போ கூட அவன் இப்போ எஜமானுக்கு அவன் நன்மை தான் செஞ்சான், தீமை செய்யவே இல்லை. எத்தனை பேர் புரியுது? சிறைச்சாலையில் தூக்கி போட்டப்போ கூட அவன் மற்றவங்களுக்கு நன்மை தான் செஞ்சான். என்ன செஞ்சான்? 2 பேருக்கு சொப்பனத்துக்கு விளக்கம் சொன்னான், கையை தட்டி. ஆமாம், ஏன்? அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அப்போ இயேசு என்ன நன்மை செஞ்சார்? ஏசப்பா நன்மை செஞ்சார். அவர் என்ன சொல்கிறது? அவர் செஞ்ச நன்மைகள் அந்தந்த நேரத்துக்கு அவங்களுக்கு தேவையானபடி. இவன் செஞ்ச நன்மைகள் இப்படி, நீங்கள் செய்கிற நன்மையும் அப்படின்ற. எத்தனை பேர் புரியுது? நீங்களும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். நம்புறீங்களா? நம்புறீங்களா? எஸ் இல்லை, அதை நம்பலைன்னா ஏசப்பா உங்கள் கூட இருக்கார். நம்புறீங்களா? எதையா ஒன்று நம்பி, எதுனாலும் இது இல்லாமல் அது வராது. நீங்கள் தேவனுடைய பிள்ளையா? ஆமாம். எப்படி? தேவ ஆவியை பெற்று இருக்கிறீங்க. இதை நம்பித்தான் ஆகணும். இதை நம்பினா அதை நம்பணும், அதை நம்பினா இதை நம்பணும். எப்படி பார்த்தாலும் கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு கரெக்டாக வரும். எத்தனை பேர் புரியுது? குழப்பப்பட்டு கூடாது. என்னன்னா, நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்து உங்கள் கூட இருக்கிறார். நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள், நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக சுற்றி திரிகிறவர்கள், நீங்கள் இரட்சகர்கள், நீங்கள் விடுவிப்பவர்கள். எத்தனை பேர் புரியுது? இவ்வளோ நேரம் பார்த்த எல்லா கிஃப்ட்டும் உங்களுக்குள்ளே இருக்குது. எத்தனை பேர் புரியுது? ஆமென். ரைட். இப்போ யோசேப்பு இப்படி தான் வாழ்ந்தார். யோசேப்பு இரட்சகரா? இரட்சகர். யோசேப்பு கண்மலையா? கண்மலை. ஆமாம். பாருங்க, யோசேப்பு தன்னுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய ரட்சிப்பாக இருந்தார். தன் குடும்பமே காப்பாற்றப்படுறதுக்கு ஆமாம், பெரிய ஒரு ஆளாக இருந்தார். அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தேசமே நல்லா இருப்பதற்கு இவன் ஒரு காரணம். கரெக்டாக? எகிப்தில் அதிபதியாக இருந்து எகிப்தி ஜனங்களை விசாரித்து எல்லாரையும் விசாரித்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய நியாயத்தை நீதியை செஞ்சான். புரியுதுங்களா? அப்படி தேவன் கிருபையாக நடத்தினார். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், உங்களை நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. உங்கள் மேலே மிகப்பெரிய அழைப்பு இருக்குது. ஆமென். சரி, கர்த்தர் நல்லவர்.